கண்டி மாவட்டத்திற்குட்பட்ட மடுக்கல்ல மேபல தோட்ட மக்கள் போக்குவரத்து மேற்கொள்வதில் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். இது தொடர்பான எமது அவதானம் அடுத்து.
கண்டி மாவட்டத்துக்குட்பட்ட மடுல்கல்ல மேமலை தோட்டத்துக்கு செல்லும் வீதியே இது. இந்த வீதி இவ்வாறு குன்றும் குழியுமாக காணப்படுவதால் போக்குவரத்து மேற்கொள்வதில் பிரதேச மக்கள் பாரிய சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். இந்த வீதி புனரமைக்கப்படாமல் இவ்வாறு காணப்படுகின்றமையால் வாகனங்கள் இந்த வீதியூடாக குறைந்த அளவிலேயே பயணிக்கின்றன. இதனால் தோட்ட தொழிலாளர்கள், அலுவலகங்களுக்கு செல்வோர், பாடசாலை மாணவர்கள் என பலரும் சுமார் பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக இந்த பகுதி மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
ஒரு கொழுந்து ஏற்றுறது கூட லொரி வருது இல்லை எங்களுக்கு. நாலு மணி ஏறி கொழுந்து எடுத்து அங்கே கொழுந்து காஞ்சி வாடி வதங்கி கொண்டு போய் அங்கே சேர்க்கறதுக்கு அவங்களும் போக மாட்டேங்கிறாங்க. நாங்களும் பணியை வேலைக்கு போகிறேன்னா இங்கேருந்து நடந்து போயிட்டு அங்கேருந்து நடந்தோன்னு ஏன்னு கேட்டால் ரோடு செல்லாதனால வாகனமும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் சம்பாதிக்கிற வேலையில் வாகனத்துக்கும் ஆஸ்பத்திரிக்கும் அங்கங்கே போய் செலவழிச்சிட்டு போகிற போகிறதுக்கு சரி சரிங்களா. எங்களுக்கு யாருமே வந்து மந்திரி மாற யாருமே எதுவும் இந்த உதவி இல்லை.
பொருளாதார சுமை நாட்டின் பல தரப்பினரையும் பாதித்துள்ள இன்றைய காலகட்டத்தில் போக்குவரத்துக்காக பாரிய தொகையை செலவிட வேண்டிய நிர்பந்தத்தை இந்த பகுதி மக்கள் எதிர்நோக்கியுள்ளனர்.
எத்தனையோ முறை நாங்களும் எத்தனையோ மந்திரிமாட்ட காய்ச்சும் இன்னும் இதை நடைமுறைக்கு வந்த மாதிரி இல்லை. இந்த ஸ்கூல் பிள்ளைகள்லாம் கல்ல அடிபட்டு சப்பாத்தெல்லாம் பிஞ்சு சட்டெல்லாம் கிழிஞ்சி அந்த பிள்ளைகள் வதியோடு தான் ஸ்கூலுக்கு போக வர சரியான கஷ்டப்பட்டு அங்கேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோ மீட்டர் இருக்குது. அதுக்கு இரநூறுவா தூரத்துக்கு ஒரு ஒன்றரை மணி தேலம் ரெண்டு மணி தேலம் முடிஞ்சு வாகனம் வர்றதுக்கு இரநூறுவாய்க்கு ஐநூறுரூவா கேட்குறாங்க.
ஒரு மாதம் இருபது நாள் வேலை செஞ்சு எங்களோட வருமானத்தில் நாங்கள் என்ன சாவு செய்கிறது? பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க ஸ்கூலுக்கு ஐநூறு அறநூறுவா கட்டணும், அதுகளுக்கு உடுப்பு தைக்கணும். சப்பாத்து சப்பாத்து ரெண்டு கிழமைக்கு கூட அந்த ரோட்டில் போட்டு நடக்குதுகள்ல பிள்ளைங்க. போனாலும் இந்த பிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சப்பாத்து கேட்குது. ஒரு பிள்ளை நாலு பிள்ளைங்க இருக்கவங்க வீட்டில் என்ன செய்வாங்க? இந்த கஷ்டத்தை வச்சு ஒவ்வொருத்த பிள்ளைகளும் பயப்படுறாங்க. ஸ்கூல் போடுறதுக்கு நின்றுறதுக்கு போகாமையும் மேமல்ல முக்காசி பிள்ளைய ஸ்கூல் போகாமல் நிற்கிதுங்க. இந்த வசதி குறைவுனால அனுப்புறாங்கல்ல.
இந்த பிரச்சினை தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு பல தடவை அறிவித்த போதிலும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஒரு தூரமார்களோ இந்த இந்த ஓட்டு கேட்குறாங்க, அவங்க வந்து அந்த எங்களுக்கு இந்த ரோட்டை செஞ்சு கொடுத்த பாடுமில்ல, ஒன்றும் இல்லை. இதே தான் எங்கிட்ட சொல்கிறாங்க, இந்தா செஞ்சு தரோம் அந்தா செஞ்சு தரோம்னு ஆளுகளை போட்டு இந்த ரோட்டுக்கு மண்ணை போடுறாங்க. அது மழை பெஞ்ச கைக்கு எல்லாம் வதி ஆகணும்னு வாகனம் அறவே போகுதில்லை, இந்த ஆட்டா கூட போகுதில்லை இந்த ரோட்டில்.
மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தாமை வேதனைக்குரியதே.
உங்கள் வாழ்க்கை.